தன்னுடைய தங்கைக்கு பிறக்கும் 8வது பிள்ளையால் தான் தன் உயிருக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து தன்னுடைய ஆசை தங்கை தேவகியை கொல்ல செல்கிறான் கம்சன். தேவகிக்கு பிறக்கும் 8வது பிள்ளையால் தானே உனக்கு ஆபத்து, எங்களுக்கு பிறக்கும் அத்தனை பிள்ளைகளையும் உன்னிடம் கொடுத்து விடுகின்றோம் என்று கம்சனின் தங்கையான தேவகியின் கணவரான வசுதேவர் கூறினார். தேவகிக்கு பிறந்த 6 குழந்தைகளையும் ஒன்றன்பின் ஒன்றாக வசுதேவன் கம்சனிடம் கொடுக்க கம்சன் அவைகளை கொன்றான். தேவகி 7வது முறையாக கர்ப்பமுற்றாள். விஷ்ணு துயில் கொள்ளும் ஆதிசேஷன் தேவகி வயிற்றில் கருவானது. தேவகி மிகுந்த மகிழ்ச்சியும் அதே சமயத்தில் துக்கமும் கொண்டாள். குழந்தை பிறந்ததும் கம்சன் அதை கொன்று விடுவானோ என்ற வருத்தம் அவளை கவலை கொள்ள செய்தது. விஷ்ணுவின் கட்டளைப்படி யோகமாயை சிறையில் இருந்த தேவகி வயிற்றில் இருக்கும் கருவை ஆயர்பாடியில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் வசுதேவரின் இன்னொரு மனைவியான ரோகிணி கருப்பைக்குள் இடமாற்றியதோடு நந்தகோபம் மனைவியான யசோதையின் வயிற்றில் கருவானாள். இந்த யோகமாயை என்பது விஷ்ணுவின் சக்திகளில் ஒன்று. எல்லா சக்திகளுக்கும் மூலாதாரம் இந்த மாயைதான். சர்வ அலங்காரம் பூண்டது இந்த மாயை. தேவகியின் கரு கலைந்தது என வசுதேவரிடம் கம்சன் தெரிவித்தார். கம்சனின் தொல்லை தாங்காமல் தான் கரு கலைந்தது என அனைவரும் நம்பினர். இதனிடையில் ஆயர்பாடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரோகிணிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. யதுகுல குருவான கர்கர் யாருக்கும் தெரியாமல் பசுமரத்தில் வைத்து சடங்குகள் செய்து ராமன் என பெயரிட்டார். ராமன் என்றால் சமைக்க செய்பவன் என்று அர்த்தம். ராமன் வளர்ந்து வருகையில் பலசாலியாய் திகழ்வதைக் கண்டவர்கள் பலராமன் என அழைத்தனர். இதே வேளையில் கிருஷ்ணரும் அவதரித்தார். இருவரும் கோவர்த்தனகிரி மலை அடிவாரத்தில் மாடுகளை மேய்ப்பது வழக்கம். நரகாசுரனின் தம்பியான மைந்தன் தன் அண்ணனின் மரணத்திற்கு பழிவாங்க கிருஷ்ணரை கோவர்த்தனகிரி தேடி வந்தான். அங்கிருந்த முனிவர்கள் மக்களை எல்லாரையும் துன்பப்படுத்தினான். பலராமனை கிருஷ்ணன் என எண்ணி பலராமனின் உடைகளை கிழித்தெறிந்து வம்பு கிழுத்தான் மைந்தன். மரங்களை வேரோடு பிடுங்கி அங்கிருந்த கோபியர்கள் மீது வீசி வம்பு கிழுத்தான். இதை கண்ட பலராமன் கோபம் கொண்டு மைந்தனோடு சண்டைக்கு சென்றார். பலராமனை கட்டிப்பிடித்து கைமுட்டியால் அடித்தான் மைந்தன். பலராமன் தன் கைமுட்டியால் மைந்தன் தலையில் ஓங்கி ஒரு கொட்டு கொட்டினார். வாயிலும் மூக்கிலும் ரத்தம் சிந்தி மைந்தன் விழுந்து இறந்தான். இதுபோல பலராமன் கிருஷ்ணரோடு சேர்ந்து பல அசுரர்களை வதம் செய்து கிருஷ்ணரோடு வளர்ந்து வந்தார். ரைவத நாட்டின் மன்னனான ரைவதன் மகள் ரேவதியை மணந்தார். தன் மகளான வத்சலையை துரியோதனனுக்கு மணம் முடிக்க விருப்பம் கொண்டு தன் தம்பியான கிருஷ்ணரிடம் இது பற்றி விவாதித்தார் பலராமர். அண்ணா, நம் தங்கையான சுபத்திரை மகனான அபிமன்யுவுக்கு வத்சலையை கொடுப்பதாக முன்னொரு முறை தாங்கள் வாக்களித்தீர்களே, மறந்து விட்டீர்களாவென கிருஷ்ணர் கேட்டார். மறக்கவில்லை கிருஷ்ணா, அன்று அரசனாய் இருந்தார்கள், அதனால் வாக்களித்தேன். இப்போது ராஜ்யத்தை இழந்து காடுகளில் வாழும் இவர்களுக்கு எப்படி பெண் கொடுப்பது என மறுத்து துரியோதனனுக்கு மணமுடிப்பதாய் வாக்களித்து விட்டார் பலராமன். கிருஷ்ணர் சுபத்திரைக்கு இவ்விஷயத்தை தெரிவிக்க சுபத்திரை தன் மகன் அபிமன்யுவிற்கு இவ்விஷயத்தை சொல்ல அபிமன்யு விரைந்து வந்து வத்சலையை மணமுடித்தான்.
இந்த நிகழ்ச்சியால் கிருஷ்ணர் மீது கோபம் கொண்ட பலராமர் தீர்த்த யாத்திரை சென்றார். இதைத்தான் கிருஷ்ணரும் எதிர்பார்த்தார். பலராமன் இருந்திருந்தால் குருஷேத்திர போரின் போக்கே மாறிவிடும் என்பதை கிருஷ்ணர் உணர்ந்திருந்தார். குருஷேத்திர போர் முடிந்து 36வது வருடம் துவாரகைக்கும் விஸ்வாமித்திர முனிவர் வருகை புரிந்தார். அவரின் கோபம் தெரியாது விளையாட்டுத்தனமாய் கிருஷ்ணரின் மகன்களில் ஒருவனுக்கு வயிற்றில் இரும்பு துண்டை கட்டி கர்ப்பிணி வேடமிட்டு பிறக்கப் போவது ஆணா பெண்ணாவென வினவ, விஸ்வாமித்திரர் கோபம் கொண்டு பிறப்பது ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் அவற்றால் தான் உங்கள் குலம் அழியும் என்று சாபமிட்டார். இதை கேட்ட பலராமர் குருதேவர் அறிவுரைப்படி அந்த இரும்பு துண்டை தூளாக்கி கடலில் எறிந்து விட்டார். இருப்பினும் அந்த பொடிகளால் உண்டான செடிகளைக் கொண்டே யதுகுலம் முடிவுக்கு வந்தது. யதுகுலம் முடிவுற்றதையும் கிருஷ்ணாவதாரம் முடியப் போவதையும் உணர்ந்த பலராமர் யோக நிலையில் அமர்ந்தார். யோகத்தின் துணை கொண்டு தன் உடலை அழித்து வெள்ளை பாம்பாய் உருக்கொண்ட அவர் ஆத்மா கடலில் கலந்தது. தன் அண்ணனான பலராமனுக்கு சடங்குகள் செய்வித்து கிருஷ்ணரும் வேடனிட்ட அம்பால் தன் அவதாரத்தை முடித்துக் கொண்டார். ஒருமுறை நாரதர் விஷ்ணுவிடம், ஐயனே, நீங்கள் துயில் கொள்ளும் சாதாரண பாம்பான ஆதிசேஷனை கிருஷ்ண அவதாரத்தில் உங்கள் அண்ணனாக பிறக்க செய்து அவர் கால் பிடித்து கைப்பிடித்து பலவாறாக சேவை செய்த காரணம் என்ன என கேட்டார். நாரதா, ஒருமுறை என் காலில் விழுந்து என் பாதுகையை வாங்கிய பரதனுக்கு கிடைத்தது 14 வருட அரச யோகம். ஒரே முறை என் காலில் பட்டதன் விளைவு கல்லாயிருந்த அகலிகையின் சாபம் நீங்கியது. ஆனால் சதா சர்வகாலமும் ராம அவதாரத்தில் அண்ணாவென என் காலடியில் கிடந்த லக்ஷ்மணனுக்கு நான் எதுவுமே செய்யவில்லையே. அதனால்தான் லக்ஷ்மணனாய் அவதரித்த ஆதிசேஷனை பலராமனாய் பிறக்க செய்து அவன் கால் பிடித்தேன் என பதிலளித்தார். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.